நான் நார்மலாக பிறந்ததுன்னா அதே நேரம் தான். இரண்டு கடிகாரங்கள் ஒரே நேரத்தை சொல்லாது இல்லைங்களா? டாக்டர் கையில் இருக்கிற கடிகாரம் ஒரு நேரத்தை சொல்லும், இவங்க கையில் இருக்கிற கடிகாரம் ஒரு நேரத்தை சொல்லும். அதனால பதினெட்டு நிமிஷம் நம்ம டைம் கரெக்ஷன்னு சொல்றது. அது பதினெட்டு நிமிஷம் கரெக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா சரியாக வந்துடும். அப்போ நீங்கள் கேட்கணும், அந்த குழந்தை எத்தனாவது அப்படின்னீங்கன்னா அந்த நேரத்தை போடணும். அப்போ நாலு நான் ஒன்றரை நாலு பாகை நாலு பாய்க்கு ஒருக்கா ஒன்றரை நிமிஷம் ஒன்றரை நிமிஷமாக போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா முதல் ஒன்றரை நிமிஷம், ரெண்டாவது ஒன்றரை நிமிஷம், மூணா அப்படி போட்டு கேட்டீங்கன்னா அவங்க குழந்தை என்னன்னு தெரியும். அப்போ அந்த நேரத்தை வச்சு எழுதுனா கரெக்டாக வரும்.
சரியா. இப்போ ட்வின்ஸ் பேபிக்கு எப்படி எடுத்துக்கிறது?
எது
ட்வின்ஸ் பேபி, இரட்டை குழந்தைகள்.
ரெட்டை குழந்தைகளுக்கு சில நிமிஷங்கள் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும்.
இப்போ ரெண்டாவது பிறந்த குழந்தை தான் மொதல் பிறந்தன்னு சொல்கிறாங்களா, அது எப்படி?
ஆமாம், ஒரு ஒரு டம்ளரில் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் போடுங்க, எந்த எலுமிச்சம்பழம் முந்தி வெளியே வரும்? ரெண்டாவது போட்டது தானே வரும். அப்போ ரெண்டாவது போட்ட குழந்தை முந்தி வரும், முத குழந்தை பிந்தி வரும் இல்லையா? அப்போ ரெண்டாவது குழந்தைய வந்து நம்ம முத குழந்தை கணக்கில் எடுக்க முடியாது, முதல்லையே பிறந்துருது அது. அதுக்காக தான் இந்த டம்ளர் ரெண்டு பழம் போட்டு தாத்தா முதல்ல இருக்கிற குழந்தை ஃபர்ஸ்ட், ரெண்டாவது இருக்கிற குழந்தை ஃபர்ஸ்ட் வந்துடும், ஃபர்ஸ்ட்ல இருக்கிற குழந்தை ரெண்டாவது வரும்.
இப்போ ரெண்டு பேருக்கு லக்னம் மாறும்ல ஐயா? லக்னம் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ மிதுன லக்னம்
லக்னம் எதுவுமே மாறாது.
இல்லை, பின்னோக்கி இல்லை பின்னோக்கி ஏழாவது பார்க்கணும் அப்படிங்கிறாங்க.
பேசுற பேசுற ஆஃப் செகண்ட்ல ஒன்றும் மாறாது. ஆனால் ஹியூமன் பாடியே மாறிடும். ஒன்று ஆடா பிறந்துடும், ஒரு பொண்ணாக பிறந்துடும். இறைவன் அதெல்லாம் கரெக்டாக வச்சிருக்கான். இப்போ உங்கள் ரெண்டு கையும் ஒரே அளவில் இருக்காது, ரெண்டு கைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாவது வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசத்தை கைரேகையில தான் கண்டுபிடிக்க முடியும். ரெண்டு பேர் கையிலும் வேற வேற ரேகை இருக்கும். அதையும் ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணீங்கன்னா பலன் கரெக்டாக வந்துடும். சரியா? நெக்ஸ்ட். யா யாருக்கு என்ன சந்தேகம்ங்கிறதா வேணும்.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் ஸ்ரீ
நீங்க தான் நல்லாவே பேசுறீங்களே, அப்புறம் என்ன சந்தேகம்?
பேர் ஸ்ரீனிவாசனுங்க ஐயா.
ஆ சீனிவாசன்
ஸ்ரீனிவாசன் பேர். புதுக்கோட்டையிலேருந்து வரேங்க ஐயா.
ஒன்றும் கிளியராகவே இல்லை.
பேர் ஸ்ரீனிவாசன், புதுக்கோட்டையிலேருந்து வரேங்கய்யா.
பேர் சீனிவாசன். ஆ புதுக்கோட்டை வருங்க.
புதுக்கோட்டையிலேருந்து வரேங்க.
அதை பார்த்தனே கூட
அஞ்சு வருஷமாக அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்கய்யா.
அஞ்சு வருஷமா.
அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது.
சரி
ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆகுது.
சரி.
எனக்கு எப்போ கிடைக்குங்கிறது தான் என்னோட கேள்வி.
என்ன லக்னம் உங்களுக்கு?
சிம்ம லக்னங்க.
சிம்ம லக்னம். பத்தாம் அதிபதி எங்க இருக்காரு?
சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்காரு. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்காரு.
பத்தாம் அதிபதி ஆறுல இருந்தா கொஞ்சம் டிலே ஆகும், ஆனா கண்டிப்பா கிடைக்கும்.
ஆனால் சுக்கிரன் சூரியன் சாரத்தில் இருக்காருங்கய்யா.
சூரியன் தானே ராஜகிரகம், ராயல் பிளானட் அவர் தான். அரசாங்க வேலைன்னா சூரியன் தொடர்பு இருந்தா தான் கிடைக்கும்.
சூரியன் சுக்கிரன் சாரம், சுக்கிரன் சூரியன் சாரத்தில் இருக்காங்க. சூரியன் சுக்கிரன் சாரம், சுக்கிரன் சூரியன் சாரம் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்காங்க.
அதனால ஒன்றும் இல்லை, ரெண்டு கிரகம் வேற வேற தானே.
இல்லை, சனி வந்து சூரியனை பார்க்குறாருங்கய்யா, அதனால தாமதமாகுதா?
சனி சூரியன் பக்கம் அங்க சுக்கிரன் இருக்காருல்ல,
சரி,
சுக்கிரன் இருக்காருல்ல, சுக்கிரன் சனிக்கு நண்பன் தானே.
ஆமாங்க.
இப்ப உங்களுக்கு குரு வந்து விருச்சகத்தை பார்க்கிறாரு இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
சூரியனுக்கு நண்பர், புதனுக்கும் நண்பர். இன்னைக்கு கோச்சார ரீதியா
இல்லை, ஜாதகத்துலேயும் சனி வந்து சூரியனை பார்க்குறாரு.
நல்லது, நல்லதா கண்டிப்பா கிடைக்கும்.
இல்லை, அஞ்சு வருஷமாக முயற்சி பண்ணுறேன், லேட் ஆகுது.
இல்லை இல்லை, இப்போ முயற்சி பண்ணி கிடைக்கும்.
அதான்.
உங்க லக்னம் சொல்லிட்டீங்க இல்லையா, அது கொஞ்சம், ஆனா ஆறுக்கு வந்துட்டார்ல, அதனால கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவாரு.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆனா கிடைக்கும். சூரியன் சம்பந்தப்படலைன்னா கிடைக்காது.
சரிங்க.
சூரியன் சம்பந்தப்பட்டதா அரசாங்க வேலை கிடைக்கும்.
நன்றி.
சூரியன் சம்பந்தப்படாம இருந்தா கிடைக்காது. அப்ப நீங்க இது அதுக்கு அப்ப வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் தொழில் தான் பார்த்துக்கணும்.
சரி, நன்றிங்க.
Thank you. சந்தேகம் தீர்ந்து தான் போலாமா?
ஐயா வணக்கம் ஐயா.
இது எக்கோ வருது.
ஐயா, ஒரு இரண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் தசை நடத்தும் போது
இப்படி திரும்புங்க, அவங்கள பாருங்க, சொல்லுங்க. ரெண்டு ஆதிபத்தியம் ஒரு கிரகம்.
தசை நடத்தும் போது அது எந்த ஆதிபத்தியம் வந்து பலன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கணும் எப்படி பார்க்கறது?
திசை நடக்கும்போது
புரியலையா?
திசை நடக்கும்போது
தசை அதாவது இரண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் தசை நடத்தும் போது அது எந்த ஆதிபத்தியம் வந்து அதிகமாக செய்யும் பலன் வந்து அதிகம் எனக்கு தான் ஐயா.
வெரி குட். யாருக்கு கேட்குற? கொடுக்கா வேற யாருக்காவது தான். சரி, எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கார் இப்போ?
இப்போ வந்து மகர லக்னம் ஐயா, குரு தசை நடக்குதுங்கய்யா.
மகர லக்னம், குருதசை நடக்குது,
குரு வந்து மீனத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு.
குரு மீனத்தில் இருக்காரா?
மீனத்தில் இருக்காரு, புதனோட சாரத்தில் இருக்காரு.
சரி சரி,
அது வந்து எப்படி பலன் தரும் வந்துட்டு?
புதனோட சேர்ந்து குரு மீனத்தில் இருக்காரு.
புதனோட சாரத்தில், புதனோட நட்சத்திரத்தில் இருக்காரு, ரேவதியில் இருக்காரு.
புத ரேவதி நட்சத்திரத்தில் அப்படி சொல்லுங்க. அதுல யா எந்த இது வேலை செய்யணும் கேட்குறீங்களா?
ஆமா, எது வந்து எந்த அதாவது பன்னெண்டாம் வீட்டு பலன் அதிகமாக தருமா, மூணாம் வீட்டு பலன் அதிகமாக தருமா?
எது பன்னெண்டாவது வீடு?
இப்போ குருதசை நடக்குது இல்லையா, அது வந்து எந்த வீட்டோட பலன் வந்து அதிகமாக செய்யும்?
ஒரு கிரகம் ஒரு ரெண்டு ரெண்டு வீட்டுக்கு அதிபதியா வர்றாரு இல்லையா?
ஆ, இரண்டு ஆதிபத்தியம்.
நல்ல பொறுமையா ஒரு கிரகம் ரெண்டு தனுசுக்கும் மீனத்துக்கும் வர்றாரு அப்படி வச்சுங்க. தனுஷை தாண்டி வந்துட்டாருன்னா மீனத்துக்கு தான் பலன் கொடுப்பார். தனுசுக்கு உள்ள இருந்தாருன்னா தனுசுக்கு தான் பலன் கொடுப்பார். இப்ப விருச்சகத்துல இருந்தா கூட தனுசுக்கு தான் பலன் கிடைக்கும். கும்பத்துக்கு வந்துட்டா மீனத்துக்கு தான் பலன் கிடைக்கும்.
சரிங்க,
அதை விட்டுட்டு வந்துடுறாரு. இந்த ரெண்டு ஆதிபத்தியத்துல ஒரு ஆதிபத்தியத்தை தாண்டிட்டாரு, இன்னொரு ஆதிபத்தியத்துக்குள்ள வந்துட்டாரு. இப்ப ரெண்டாவது ஆதிபத்தியம் தான் வேலை செய்யும்.
வேலை செய்யாது,
அதுதான் செய்யும், முதல் செய்யாது.
அதான் செய்யும். சரிங்க,
புரியுதா உங்களுக்கு?
புரியுது இல்லையா? இப்போ அதுவே வந்து இப்போ குருவே வந்து புதனோட நட்சத்திரத்தில் இருக்குது. அது மகர லக்னத்துக்கு வந்து ஆறு ஒன்பது கூடியவராக இருக்காரு. அப்போ வந்து ஆறாம் வீட்டு பலன் அதிகமாக செய்யுமா, ஒன்பதாம் வீட்டு பலன் அதிகமாக செய்யுமா?
இப்பதான் அதுக்கு தானே விளக்கம் சொன்னேன்.
நட்சத்திரம்
ஆறாம் ஒன்பதுக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன்.
நட்ச அதாவது நட்சத்திரம் குருவோட நட்சத்திர நாதன்.
நீங்க சொல்றது குருவோட இதெல்லாம் ரேவதியில சொல்றீங்க, ரேவதி நட்சத்திரம் சொல்றீங்க.
ஆமாய்யா ஆமாய்யா
நீங்க கன்னி வேலை செய்யுமா மிதுனம் வேலை செய்யுமான்னு கேட்குறீங்க.
ஆமாம்.
இப்ப ரேவதி நட்சத்திரம் இருக்கிற போது எந்த பக்கம் போவார்? கன்னி பார்த்து போவாரா மிதுனத்தை பத்தி போவாரா?
கண்ணியை பார்த்து போவார் இல்லையா?
கன்னி பத்தியா? கன்னி தான் ஓவர்டேக் பண்ணி வந்துட்டார்ல, அப்ப மிதுனம் தானே வேலை செய்யும்.
மீன் ஆ அது மிதத்தை பார்த்து போவாருங்க.
அதை தான் அதுலேயும் சொன்னேன் உங்களுக்கு.
சரி.
ரெண்டு ஆதிபத்தியம் இருந்தா ஒரு கிரகம் எந்த ஆதிபத்தியத்தை தாண்டிருச்சோ அடுத்து எந்த ஆதிபத்தியத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குதோ அதுதான் வேலை செய்யும்.
அப்புறம் அந்த தசாநாதனே அது இன்னொரு ஆதிபத்தியத்துக்கு மறைஞ்சா அந்த வீட்டோட பலன் தராதாயா?
தசாநாதன்
தசாநாதனே அவர் இன்னொரு வீடு இருக்குல்ல, ஆதிபத்தியத்தோட வீடு, அந்த வீட்டுக்கு வந்து ஆறுலயே எட்டுல மறைஞ்சிறாரு. அப்போ வந்து அந்த வீட்டோட பலன் வந்து கம்மியாக தான் கிடைக்குங்களா?
எந்த தசை?
இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து சுக்கிர தசையா, சுக்கிர தசை வந்து துலாம்ல இருக்காரு, துலாம்ல இருக்காரு.
சுக்கிர தசை.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஆதிபத்தியமாக வருவார். அப்போ வந்து ரிஷபத்தோட வீட்டு பலன் தரமாட்டாரா?
துலாத்திலேயே இருந்தார்னா துலாத்தோட பலனை தான் கொடுப்பார்.
ஆ ஆ அதாங்க
துலாத்தை விட்டு எஸ்கேப் ஆகி விருச்சிகத்துக்கு வந்துட்டாருன்னா ரிஷபத்தோட பலன் தான் கொடுப்பார். ரெண்டு விஷயம் வச்சுக்க, புதனும் சுக்கிரனும் மறைஞ்சாலும் பலன் கொடுப்பாங்க.
புதன் சுக்கிரன்.
மறைந்த புதன் நிறைந்த வித்தைன்னு சாஸ்திரம். அவங்களுக்கு மறைவு கிடையாது. மறைஞ்சாலும் பலன் கொடுக்கக்கூடியது ஒரே ஒரு கிரகம் புதனும் சுக்கிரனும் தான்.
சரிங்க, நன்றியா.
சரியா? சரி, புரிஞ்சுதா? இன்னும் தெளிவு இல்லையா?
ஆ புரிஞ்சுதுயா.
Very good. வா,
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா எனக்கு சொந்த வீடு இன்னும் அமையலை. அது சொந்த வீடு எப்போ அமையுன்னு கேட்கறதுக்கு வந்தேங்க ஐயா.
சொந்த வீடு உங்களுக்கு கம்மி இல்லையா?
ஆ ஆமாங்க ஐயா.
ரைட். எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க?
என்னங்க?
பணம் எவ்வளோ வச்சிருக்கீங்க?
காடு கொஞ்சம் இருக்குங்க ஐயா. ஒரு ஐம்பத்தி நாலு சென்ட் இருக்குது. ஐம்பத்தி நாலு சென்ட்டு காடு இருக்குது. அதை விற்றுட்டு தான் கட்டணும்.
காட்டை வித்துட்டு சொந்த வீடு கட்டலான்னு இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
வித்துட்டீங்களா?
இன்னும் விற்கலைங்க ஐயா.
அதை வித்துட்டு தானே வீடு கட்ட கேட்கணும்.
ஆ
அதை வச்சுக்கிட்டு நீங்க வீடு கட்ட முடியாது.
அதாங்க ஐயா, அதுதான் கேட்கறதுக்கு வந்தேங்க ஐயா.
அது உங்களுது இல்லை, அந்த சொத்து உங்களுது இல்லை.
ஆமாங்க ஐயா.
அதனால அதை வித்தா தான் நீங்க வீடு கட்ட முடியும்.
சரிங்க ஐயா.
அது இருக்க இருக்க கட்ட முடியாது. சரி, லக்னம் என்ன?
சிம்ம லக்கணங்க ஐயா. சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம்.
சிம்ம லக்னம். ரைட். வீட்டு கூட இருக்கிற குரு இல்லையா? சிம்ம லக்னத்துக்கு விரையாதிபதி சந்திரன். ஏதாவது ஒரு பொருளை விரயம் பண்ணி கட்டணும். நீங்க கையில பணம் கிடையாது உங்ககிட்ட, விரயம் பண்ணாம கட்ட முடியாது.
இல்லைங்க. சரி.
அப்ப விரயம் பண்ணி தான் கட்டணும். அப்ப அதை வித்தா தான் வீடு கட்ட முடியும். அப்ப அது விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அது எப்போங்க ஐயா விற்கும்?
இப்பவே முயற்சி பண்ண நடக்கும். சனி மீனத்துக்கு வந்துட்டாருன்னா நடத்திடுவார்.
சரிங்க ஐயா.
சிம்ம லக்னத்துக்கு எட்டுக்கு வர்றார் இல்லையா? அப்போ ஒரு விரயம் பண்ணிடுவார்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அதை நீங்க வித்து வீடு கட்டும் போது சுப விரயமா போயிடும்.
இப்போ நடக்கிறது குருதேசம் தாங்க ஐயா நடக்குது. குருதேசம் நடக்குது.
குரு குரு தசை நடக்குதுங்க ஐயா.
சுக்கிர தசை, குரு தசை.
குரு தசைங்க ஐயா.
குரு வீட்டுக்கு தானே வர்றாரு சனி, அதில் கட்டிடுவீங்க.
கண்டிப்பாக.
ஆனால் எதையாவது வித்தா தான் நீங்கள் கட்ட முடியும்.
சரி,
அதுக்கு முயற்சி பண்ணுங்க, வித்தணும். எட்டுக்கு வந்தாருன்னா விரயம் பண்ணணும். அதனால விரயம் பண்ணிட்டீங்கன்னா கட்டிடலாம்.
நன்றி ஐயா.
நெக்ஸ்ட் முடிஞ்சதா எல்லா அர்த்தம் தான். யாராவது ஒருத்தர் உங்க ஜாதகத்துல உங்க ஜாதகத்துக்கு நீங்களே பலன் சொல்லணும். யார் சொல்றீங்க? உங்க ஜாதகத்தை நீங்க எந்த அளவு ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்கன்னு தெரியணும். யார் சொல்றீங்க? ஏமா உங்க ஜாதகத்தை தான் நம்ம சொல்ல சொல்றேன். கைரேகை கேட்டாதான் ஏதாவது ஏமாத்திடுவாங்கன்னு பயப்படணும். ஜாதகத்தை சொல்லி என்ன முடியும்? யாராவது ஒருத்தர் உங்க ஜாதகத்துக்கு நீங்களே பலன் சொல்லணும். அது சரியா தப்பான்னு நான் பார்க்கணும். ஏன்னா கணியர் வந்து உங்களுக்கு நூக்கன் கார்னர் கரெக்டாக தான் சொல்லி கொடுத்துருப்பாரு. அதை நீங்க புடிச்சுக்கிட்டீங்களான்னு தெரியணும். யார் சொல்றீங்க? உங்க ஜாதகத்துக்கு நீங்களே பலன் சொல்லணும், அது எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. உங்க ஜாதகத்துக்கே சொல்றதுக்கு தைரியம் இல்லையா? அப்புறம் எப்படி மற்றவங்களுக்கு சொல்றது? ஏன்னா இந்த பக்கம் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க. லேடிஸ் தான் பேசுறாங்க, வீட்டில் தான் லேடிஸ் பேசுறாங்க. வெளியே வந்தாவது நீங்க பேசுங்களேன்.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா, ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து கன்னியா லக்கணம்.
ஒரு
ஜாதகத்தில் கன்னியா லக்கணம். அவங்க வந்து அஷ்டமாதிபதி செவ்வாய் உச்ச மகரத்தில்.
யாரு? யாருக்கு?
பொண்ணு.
உங்க பொண்ணு.
ஆமாம், இருபத்தஞ்சி வயசு ஆகுது.
சரி சரி.
அப்போ அவர் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால இப்போ இன்னும் திருமணம் அமையலைங்களா?
யார் அஷ்டமாதிபதியா வர்றா?
செவ்வாய் பகவான்.
கன்னியா லக்னத்துக்கு சத்ரு அஷ்டமாதிபதியா வர்றாரு இல்லையா? கன்னியா லக்னத்துக்கு பாவிதானே செவ்வா. கன்னியா லக்னத்துக்கு செவ்வா பாவிதானம்மா. மூணு எட்டுக்கு அதிபதி.